அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் மொழியில் பல ஹதீஸ் கிதாபுகளை மொழிபெயர்ப்பு செய்தவரும் வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியின் முன்னாள் உஸ்தாதும் பல நூற்றுக்கணக்கான ஆலிம்களை செதுக்கிய ஆசானுமாகிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஏ. முஹம்மது கான் பாக்கவி ஹசரத் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றின் சிறு தொகுப்பு. 1953ஆம் ஆண்டு சாலிஹான தாய் தந்தையர்களுக்கு மகனாக திண்டுக்கல் மாவட்டம் சித்தையங்கோட்டை என்னும் ஊரில் பிறந்தார்கள் ஹசரத் அவர்கள். 1965ஆம் ஆண்டு பழனி கீரனூரில் தாருல் உலூம் மதரசாவிலே மார்க்க கல்வி கற்க ஆரம்பித்து மேட்டுப்பாளையம் ஃபைசுல் பரக்காத் அரபிக் கல்லூரி, கூத்தாநல்லூர் மன்பவுல் உலா அரபிக் கல்லூரி என இறுதியாக ஏழாம் ஜும்ரா நம்முடைய தமிழகத்தின் தாய் கல்லூரியான பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியில் சேர்ந்து கிட்டத்தட்ட 17 ஆசிரியர்களிடம் மார்க்க கல்வி பயின்றவர்கள்தான் நம்முடைய கலமுல் மில்லத் அல்ஹாஜ் மௌலானா மௌலவி ஆ முகமது கான் பாக்கவி ஹசரத் அவர்கள். 1974ஆம் ஆண்டு தாய் கல்லூரியான பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியிலே தன்னுடைய மதரசா கல்வியை முடித்தார்கள் ஹசரத் அவர்கள். கமாலுத்தீன் ஹசரத் அவர்களின் வழிகாட்டலில் தாருல் உலூம் மதரசா சென்று தேவ்பந்திலே தௌரத்துல் ஹதீஸ் வகுப்பில் சேர்ந்து ஒரு வருடம் ஓத முனைந்த ஹசரத் அவர்கள் சென்ற ஒரு மாதத்தில் தாயின் அழைப்பின் பெயரிலே ஊர் திரும்பினார்கள். 1976ஆம் ஆண்டு பள்ளப்பட்டி மஹ்தூமியா அரபிக் கல்லூரியில் தன் ஆசிரிய பணியை தொடங்கினார்கள் கலமுல் மில்லத் ஹசரத் அவர்கள். 3 ஜும்ராக்கள், 15 மாணவர்கள் பள்ளி படிப்பு முடிக்காதவர்கள். மிகுந்த சவால்களுடன் பல்வேறு யுக்திகளை கையாண்டு மிகுந்த சிரத்தை எடுத்து மாணவர்களுக்கு ஹசரத் அவர்கள் பாடம் நடத்தினார்கள். அந்த உழைப்பில் பூத்த மலர்தான் பள்ளப்பட்டி மர்ஹூம் KM Ashraf Ali Fazil Baqavi ஹசரத் அவர்கள். மக்தூமியா மதரசாவிலே 12 ஆண்டுகள் ஆசிரிய பணி, 14 ஆண்டுகள் முதல்வர் பொறுப்பையும் வகித்து மிகப்பெரிய கல்வி சேவை செய்து 52 வயதிலே ஹசரத் அவர்களுடைய மாணவரான அஷ்ரஃப் அலி ஹசரத் அவர்கள் மரணித்தார்கள். அதில் கட்டுப்பட்டவர்தான் பேச்சாற்றல் எழுத்தாற்றல் மிக்க மர்ஹூம் மௌலானா மௌலவி ரஃபியுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களும்.
1977-78 ஆண்டுகளில் அதிராமப்பட்டினம் ரஹ்மானியாவில் 2 ஆண்டுகள் ஆசிரிய பணி செய்தார்கள். 1979 மற்றும் 1980ஆம் ஆண்டுகள் 2 ஆண்டு திருச்சி மாவட்டம் புத்தானத்தம் மஅதனு சஆதா மதரசாவிலே தலைமை ஆசிரியராக பணியாற்றினார்கள். 1980ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி தாய்க்கல்லூரியான பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியில் ஆசிரியாக பணியில் சேர்ந்து 19 ஆண்டுகள் பல நூற்றுக்கணக்கான பல மொழி, பல மாநில, பல நாட்டு சார்ந்த மாணவர்களுக்கு தங்களுடைய மார்க்க கல்வி என்கிற ஞானத்தை போதித்தார்கள். ஹசரத் அவர்களின் மாணவர்களில் பலர் மிக பெரும் ஆளுமைகளாக, பேச்சாளர்களாக, எழுத்தாளர்களாக, ஆசிரியர்களாக தமிழகம் எங்கும் வலம் வந்தனர், வலம் வருகின்றனர் என்பது நிதர்சன உண்மை. அதிலே கோவை மௌலவி அப்துல் அஜீஸ் பாக்கவி, மாநில ஜமாத் உலமா தலைவர் PA Haja Moinuddin Baqavi, Eral Peer Mohammed Baqavi, Madras யூனிவர்சிட்டியினுடைய ஹெச்ஓடியாக அரபிக் துறையிலே இருக்கக்கூடிய தக்கலை ஜாகிர் ஹுசைன் பாக்கவி, அடையார் ஆசான் என்று தன் பேச்சாற்றலால் மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்கின்ற சதீதுத்தீன் பாக்கவி, மதுரை பூதமங்கலம் எஸ் அப்துல்லா பாக்கவி, அப்துல் நாசிர் பாக்கவி, வடகரை ஷாகுல் ஹமீது பாக்கவி, ஜெட் பரக்கத் அலி பாக்கவி, மலேசியா கோலாலம்பூரில் பணியாற்றிய எஸ் அகமது பாக்கவி, அப்துல் கையும் பாக்கவி, அதோடு மறைந்த அல்லாமா தர்வேஷ் ரஷாதி ஹசரத் என்று இவர்களுடைய மாணவர்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றது. 1986ஆம் ஆண்டு ஹிலால் எனும் பெயரில் இஸ்லாமிய பல்கலை மாத இதழ் தொடங்கினார்கள். பிறகு லஜ்னத்துல் ஹுதா என்ற மன்றத்தின் அல் ஹுதா என்ற மாத இதழ் தொடங்கப்பட்டு அதற்கு ஆசிரியராகவும் நியமிக்கப்பட்டார்கள். பின்னர் அதுவே மனாருல் ஹுதா என்று பெயர் மாறியது. பாக்கியாத் சார்பாக தப்சீரே ஜவாஹிருல் குர்ஆன் எனும் பெயரில் திருக்குர்ஆன் விரிவுரை தமிழில் வெளியிடும் பணியில் அந்த குழுவிலே ஹசரத் அவர்களும் நியமிக்கப்பட்டார்கள். இவ்வாறு ஹசரத் அவர்கள் இருந்த காலத்திலேயே ஜவாஹிருல் குர்ஆன் தமிழ் விரிவுரை 3 பாகங்களும் வெளியிடப்பட்டது என்பது நிதர்சன உண்மை. ஹசரத் அவர்களின் மேலாய்வில் இதுவரை சஹீஹுல் புகாரி தமிழாக்கம் 7 பாகங்களும், சஹீஹ் முஸ்லிம் தமிழாக்கம் 4 பாகங்களும், தப்சீர் இப்னு கசீர் தமிழாக்கம் 10 பாகங்களும், ஜாமியு திர்மிதி தமிழாக்கம் 3 பாகங்களும் வெளிவந்துள்ளது.
தற்போது ஆலிம் பப்ளிகேஷன் ஃபவுண்டேஷனில் முஸ்னத் அகமது தமிழாக்க மேலாய்வாளராக பணியாற்றி வருகிறார்கள் ஹசரத் அவர்கள். இதுவரை 3 பாகங்கள் அடிக்குறிப்புகளுடன் வெளியிடப்பட்டுள்ளது. ஹசரத் அவர்கள் 12க்கும் மேற்பட்ட பல தலைப்புகளில் ஆய்வு நூல்களை ஹசரத் அவர்கள் எழுதியுள்ளார்கள். பல்வேறு டிவி சேனல்களில் ஹசரத் அவர்களின் சொற்பொழிவுகள் இடம்பெற்றிருக்கிறது. இவ்வாறு அவர்கள் செய்து கொண்டிருக்கிற சேவைகளை பட்டியலிட்டால் பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இன்றும் ஓய்வறியாமல் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இவ்வாறு 1953 பிறந்த ஹசரத் அவர்கள் 12 ஆண்டுகள் உள்ளூரில் பள்ளி படிப்பு, குர்ஆன் மதரசா தீனியாத் கற்று, 10 ஆண்டுகள் அரபிக் கல்லூரியில் மார்க்க கல்வி கற்று, 23 ஆண்டுகள் ஆசிரிய பணி செய்து, 25 ஆண்டுகளுக்கு மேலாக குர்ஆன் ஹதீஸ் மொழிபெயர்ப்பில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்தான் சமுதாயத்தின் பேனா என்று அழைக்கப்படும் கலமுல் மில்லத் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஆ முஹம்மது கான் பாக்கவி ஹசரத் அவர்கள். அல்லாஹு தாலா ஹசரத் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளை தருவானாக. அவர்கள் செய்யவிருக்கின்ற அனைத்து மார்க்க பணிகளையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. அவர்களுடைய உள்ளத்தில் என்னென்ன சமுதாயத்தையும் மதரசாக்களையும் மார்க்க கல்வியை குறித்து கவலைகள் இருக்கிறதோ அத்தனை கவலைகளையும் அல்லாஹு தாலா சரி செய்வதற்கு கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பயன்படுத்திக் கொள்வானாக. ஹசரத் அவர்களின் வருகையை நாங்கள் எண்ணி மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லாஹு தாலா ஹசரத் அவர்களுடைய வருகையை நல் வரவாக ஆக்குவானாக. இதன் மூலமாக நம்முடைய மாணவர்களிடத்திலே மார்க்க கல்வியின் எழுச்சியை அல்லாஹ் ஏற்படுத்தி இந்த சமுதாயத்தின் மிகப்பெரிய சேவையாற்றக்கூடிய ஆலிம்களாக அத்தாய் அரபிக் கல்லூரியின் மாணவர்களை அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.